இவ்விடத்தை நம்ம மறக்க வேண்டியது அந்த எண்ணத்தை தானே.
விளங்கல.
இவ்விடத்தை நம்ம மறக்க வேண்டியது லா என்ற சொல்லால இலாகுவ மறக்க வேண்டியது அந்த எண்ணத்தை தானே.
ஓ, இப்ப இன்னைக்கு நீங்க கேட்ட உடனே எண்ணத்தில சரிபாடு சரிபாடு அடைகிறீங்களா, உணர்வுல சரிபாடு அடைகிறீங்களா?
உணர்வுல
அப்ப எண்ணம் இப்ப என்ன செய்யும்?
மறையும்.
மறந்திருந்தேனே.
ஓ
இப்ப எண்ணத்தை நீங்க மறக்கிறீங்க என்று சொல்லி ஒரு எண்ணத்தை எடுக்கிறீங்களா இல்லையா?
ஓ எடுக்கிறோம்.
இப்ப நீங்க எண்ணத்தை மறந்துட்டீங்களா?
இல்ல,
அப்போ எண்ணத்தை மறக்கணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு. அப்ப எண்ணத்தை மறக்கிறதுக்குரிய வழி என்ன?
நான் நினைக்கிறது
நான் என்று நினைக்கிறதும் ஒரு எண்ணமா இல்லையா?
அப்படி வழி.
அப்ப மொத்தத்தில அந்த எண்ணம் பிறக்கிற நோக்க அறிகிறதுல இருக்கி எண்ணத்தை மறக்கிறது. பாரிஸ்
ஓ
எப்படி வரணும் பாரிஸ் கேள்வி. அப்பதான் நானும் கொஞ்சம் மே இந்த உங்களை கூட்டிக்கிட்டு போற மாதிரி அமையும். நாங்க இப்ப சொல்ற இடம் பிடிபடுகுதா?
படல எனக்கு.
ரைட், திரும்ப எடுங்க.
ம்.
இப்ப நான் என்று சொல்லி நம்ம கிட்ட ஒரு எண்ணம் இருக்கா இல்லையா?
ஓ இருக்கு, என்ன இருக்கு.
அப்படி இருக்கிற அந்த எண்ணம் அது இதய எண்ணம் தானே, இதயத்தில இருக்கு அந்த எண்ணம்.
ஓ இருக்கு.
அந்த எண்ணத்தை நீங்க நினைக்க நினைக்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறத நான் என்ன என்று சொல்லியிருக்கேன், உணர்ந்துகிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம் சரி.
அதாவது என்ன நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிறதுக்குரிய அர்த்தம் என்ன? ஆரம்பம் தான் இது.
ஆ ஆ
என்ன அர்த்தம்? அந்த நான நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தானே உணர்ந்து கொண்டிருக்கேன். இப்ப நான் என்று சொல்லி இதய எண்ணம் எப்படி திண்மையாகுது என்று விளங்குதா?
ஓ ம்
இப்ப உணர்வாகுது என்று, உணர்வா எப்படி இருக்கென்று நமக்கு விளங்க வேண்டி வருகுதா?
ம்
இப்ப அந்த உணர உணர அந்த உணர்வா இருக்கிறது தான் வெளிப்படுகிறது. இப்ப நம்ம கிட்ட அது உணர்வா இருக்கி, அது உணர்வா இருக்கென்று வெளிப்படுமா இல்லையா?
அப்படி அந்த நானுங்கிற உணர்வை நினைக்க நினைக்க எண்ணம் திண்மை ஆகிறது தான் அந்த உணர்வுன்னு சொல்றீங்க.
இப்ப அந்த நான் தான்
ம் ம்.
இது இது தியானத்தில ஒரு நிலைப்பட்டா உங்களுக்கு டக்குண்டு இது உங்களோட உள்ளத்துல பிடிபடும். இதுதான் இன்னும் உங்களை ஒரு நிலையாக்குற விஷயம்.
ம்.
இன்னும் ஒரு நிலையாக்கும் இந்த அறிவு. இதை பிடிக்கிற இடத்துக்கு சிந்தனைக்கு வந்துட்டேன்டா. திரும்ப எடுங்க. இப்ப திரும்ப சொல்றேன், சரியா?
ம்.
இப்ப நான் நான் என்று சொல்லி இப்ப நம்ம கிட்ட எண்ணம் தானே இருக்கி,
சொன்னா இருக்கியோ?
ரைட். இப்ப அந்த அந்த நான் என்று இருக்கிறதுக்கிட்ட நீ யார் என்று நாம் ஒரு கேள்வி ஒன்று கேட்கும்.
ம்.
கேட்ட உடனே நமக்கு அது என்ன செய்யணும்? ஒரு பதில் தரணும் இல்லையா? பதில் ஒன்றை தரணுமா இல்லையா? அது என்னன்னு தெரியுமா? நம்ம கிட்ட பதில் தரப்போதும்
ம்.
உணர்வு என்று தரப்போகுது. நான்
ஏகம் உணர்வன். சரி.
இப்படி வருதா?
ம். ஆ ஆ.
ஏகமா இருக்கிற உணர்வு தான் நான் என்று சொல்லி அது உங்களுக்கிட்ட ஒரு பதில் தரப்போகுது. நீங்க ஏகமா இருக்கிற அந்த நானுங்கிற உணர்வுக்குத்தான் அல்லாஹ் என்று நாம பேர் வச்சிருக்க மாட்டேன், நீங்க அடுக்கணும் அதை. அது உங்களுக்கிட்ட நான் அல்லான்னு செல்லாது. அதை இப்ப நாம என்ன செய்யறோம்? நம்புறதுக்காக எடுக்கும்.
ஆனா இப்ப அந்த பாட்டை கொஞ்சம் சொல்லுங்க. நான் அந்த இதே எண்ணம் திண்மை பெற்றால் அந்த பாட்டை கொஞ்சம் ஃபுல்லா சொல்லுங்க இப்ப.
இதய எண்ணம் திண்மை பெற இயற்கை வழி தியானம்.
ம்.
அந்த நான் தன்னை உணர்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலைய நீங்க அறியக்குள்ள உணரக்குள்ள, சரியா?
ம். ம்.
அது உணர்வா இருக்கண்டு தன்னை தனக்கிட்டேயே உணர்த்தும், அது உணர்த்தி கொண்டிருக்கும். இப்படி உணர்த்தி கொண்டிருக்கிற இந்த நிலை கட்டுண்ட நிலை இல்லை,
ம்.
ஏகமாக இருக்கிற நிலை உள்ளது நான் என்னும் ஏகமடான்னு சொல்றது. இப்படி இருக்கிற இந்த திண்மைதான் இயற்கை வழி தியானம் என்று சொல்றாங்க.
ம்.
இப்ப நீங்க தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு அர்த்தம் இல்லை.
ம்.
நீங்க இப்ப இயற்கையில இருக்கிறீங்க.
ஓ.
இன்னும் கொஞ்சம் சொல்லியா மேலே,
ம். சொல்லுங்க.
இயற்கையாவே இருக்கிறீங்க.
ம்.
இயற்கையாவே இருக்கிற நானுங்கிற இடிப்பு நிலையில இருக்கிறீங்க. இது தியானம். இது இது ஒரு செகண்ட் விட்டு ஒரு செகண்ட் எடுத்து ஞாபகப்படுத்திட்டு இருக்கிற தியானம் இல்லை.
ம்.
ம்.
இது அப்படியே நீண்ட கயிறு, நீண்ட கயிறுண்டா அப்படியே அந்த இரிப்புல இருந்துகிட்டே இருக்கிறான்.
ம்.
உண்மையை உணரவும் உணர்ந்தபடி வாழவும் பல்லாயிரத்தில் ஒருவர் உண்டு ஒஸ்தாது சொல்ற அவர் இருக்கிற நிலைதான் இது.
ம்.
இப்ப இவர்கிட்ட இதய திரைகள் நீங்கிவிடும், இறைவன் ஜோதி என்ன செய்யும்?
ம். ம்.
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு கிட்ட இப்ப வாங்க திரும்ப.
சரி.
இப்ப உங்களோட இதயத்தில நான் நான் என்று சொல்லி ஒரு எண்ணம் இருக்கா இல்லையா?
ம்.
அந்த எண்ணத்தை நீங்க நான் என்று சொல்லி நினைக்கிறது, அத அல்லாஹ் என்று சொல்லி நீங்க அதுக்கு அந்த பேரை கொடுத்து நினைக்கிறது. எல்லாருக்கும் பொதுவா பேசணுமேன்றதுக்காக தான் இப்படி விளங்கப்படுத்துறேன்.
ம்.
அதுக்காக அந்த உங்க உங்களோட இடிப்பு நிலையை விட்டுறாதங்க.
சரி, ஓகே. ம்.
இப்படி பேசினதால என்று கீழே இறங்கலாம்,
சரி. ம்.
சரியா?
ஓ.
அப்ப அத நீங்க நினைக்கிறதான் என்ன என்று சொல்ற, அந்த நான நீங்க உணர்றீங்கன்னு அர்த்தம்.
ம். சரி. ம்.
இப்படி உணர்ற வீதம் கூட கூட இப்ப எண்ணம் இருக்கென்று காட்டுமா, உணர்வு இருக்கென்று காட்டுமா?
ஆ.
புரிபடுதா?
உணர்வு இருக்கின்றதான் கரெக்ட்.
அதுதான் இயற்கை வழித்தியானம்.
ம். ம்.
இப்ப சரியா, நான் அலை என்று சொல்லி எண்ணினவரு, உதாரணத்துக்கா இந்த உதாரணம் பொருந்தாது அந்த இடத்துக்கு, சரியா?
ம். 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 ம்.
நான் கடல் என்று சொல்லி அந்த நானை வந்து என்ன என்று கேள்வி கேட்டாரண்டா, அலை என்று நினைச்சிட்டு சரியா?
ம்.
நான் அலை இல்லை என்று கண்டு அந்த நானுங்கிறது யார் என்று அதுகிட்ட கேட்டாரண்டா.
ம். ஓ. ம்.
இப்ப அவர் கேட்கக்குள்ள அந்த நானுங்கிறது இப்ப அவர்கிட்ட உணர்வாயிருக்கா எண்ணமாயிருக்கா?
ம்.
எண்ணமா இருக்கு. எண்ணமா இருக்கிறத அவரு யாரென்று கேட்டு உணர்ந்தாரண்டா, உணர்ற இடத்துக்கு வந்தாரண்டா, அல்லாண்டு சொல்லி அதை உணர்ற இடத்துக்கு அவர் வர வர திண்மையாகுது.
என்ன மாதிரி? ம். ம். ம்.
இப்ப அலை இருக்க கடல் இருக்கா?
எஸ்.
இப்ப என்ன செய்யறாங்க உஸ்தாத் ஒரு பாட்டுல, திக்கிரில் மூழ்கி விட்டால் ஏகத்தில் ஆழ்ந்து விடலாமுங்க.
ம். ம். ம்.
ஞாபகத்தில் மூழ்கி விட்டால் ஏகத்தில் ஆழ்ந்து விடலாமுங்க.
ம்.
அப்ப இப்ப ஆழ்ந்த உறக்க நிலை உங்களுக்கு உறக்க நிலையா இருக்குமா?
ம்.
இப்படி திக்கிர்ல நீங்க மூழ்கி நீங்களண்டா விழிப்பு நிலையா இருக்குமா?
நிலை.
விழிப்பு நிலையா இருக்கும். இப்ப நானுங்கிறது ஐனைக்கு ஏக வியாபகமா உணர்வா இருக்கிறத நீங்க உணர்ந்து கொண்டிருப்பீங்க. உணர்ந்து கொண்டிருக்கிற நிலவு என்ன செய்யும்?
ம். ஏற்படும்.
இப்ப ஆழ்கடலில் அலை இருக்கா, ஆழ் மனதில் அலை இருக்கா, அனுபவமே சாட்சி என்று சொன்ன என்ன? ஆழ்கடலில அலை இருக்கா என்றா ஆழ் மனதில எண்ணம் இருக்குமா? இப்ப
இல்ல.
இப்ப ஆழ் மனதில எண்ணம் இருக்குமா என்ற கேள்வியில ஆழ் மனதில எண்ணமாக இருக்காது. இப்ப அங்க இப்ப எண்ணம் தான் இருக்கி என்றா வந்த எண்ணம் இல்லாம எப்படி இல்லாமாமா இல்லாமாக்கலாமா?
ம். ம். இல்ல.
அப்ப ஐனைக்கு எப்படி இருக்கண்டா எண்ணமாகத்தான் இருக்கி, ஆனா கடலா இருக்கிறது.
ம்.
இப்பதான் களிமா உணர்த்தும் கருத்தை புரிஞ்சு கொள்ளல நாம. அல்லாவை தவிர சிருட்டி இல்லை என்று சொன்ன என்ன தேவை?